அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா என்ன? அது எப்படி நாம் பெற முடியும்? அதற்கு ஏதாவது பயிற்சி இருக்கா இயற்கையில? இயற்கையாகவே நாம் ஆரோக்கியத்தை பெற முடியுமா? ஏன் நாம் இயற்கை ஆரோக்கியத்தை பெற முடியல? நீங்க இந்த புத்தகத்தை எங்க கொண்டு போனாலும் இது பழைய நூல். இந்தியாவில்
பல யோக மன்றங்கள் இருக்கின்றன. ஆனால் மூலத்தை யாரும் ஆராய்ச்சி பண்றதில்லை. இடையில வந்த நூல்களை நம்புறாங்க, அது வீணா போச்சு. இப்ப இடையில வந்த நூல்கள் எதற்கும் பயன் தராது. காலத்தால் வென்று இருக்கிற நூல்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். இப்படிதான் வெங்கடேசன் சொல்றார். இப்ப காலத்தால் வென்றிருக்கிற நூல்னா நாம ரெண்டு எடுத்துக்கலாம், திருக்குறள், திருமந்திரம். இதுதான் யோகிகள் செய்தது. ஆக நாம் இந்த யோகிகள் செய்வதை வீட்டில் செய்கின்ற பொழுதுதான் நோய் நல்லாகுது. யோகிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் குடும்ப பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு தான் தனிப்பட்ட உள்ள சுத்தம் பண்ற பயிற்சிக்கு போறாங்க. அப்படி பயிற்சி போறப்ப உடம்பு வந்து எல்லா கழிவுகளும் நீங்கி ஒரு நரம்பு மாதிரி அறிவை மட்டும் அடிப்படையாக கொண்டு இயங்குகிற ஒரு உடல் கிடைக்கிறது. அந்த உடல் தான் நடுநிலை பெற்ற உடல். அந்த உடல் தான் விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. ஒரு மின்சார கம்பி இருக்கு. அந்த மின்சார கம்பி தொடர்ச்சி நமக்கும் விண்வெளிக்கான தொடர்ச்சி. இடையில ஒரு இணைப்பு இருக்கு. அந்த இணைப்புல ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அந்த தொடர்ந்து அந்த தொடர்பு வராது. இது நமக்கு புரியுறது இல்லை. அந்த தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. அப்ப அந்த இயற்கை தொடர்பு துண்டிக்கப்பட்டு உணவு பழக்கத்தில் குழந்தையா இருக்கிறப்போ, தாய்ப்பாலை ஒட்டி இருக்கிறப்போ, அம்மா கொடுக்குற உணவை சார்ந்து இருக்கிறப்போ அந்த இயற்கையோடு தொடர்பு இல்லை. இப்போ இயற்கை தாய் தான் நமக்கு இயற்கை. அதுக்கப்புறம் உண்மையான இயற்கைன்னா இந்த விண்வெளி இயற்கை, அதோடு சேர்ந்து முடிச்சு போடணும். அதைத்தான் ஆசிரியர் செய்கிறார், பெற்றோர்கள் செய்கிறார்கள், ஆசிரியர் செய்கிறார்கள். இதுதான். அப்ப அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது சக்தி அங்கிருந்து எடுக்க வரப்ப ரெண்டு கனெக்ட் ஆயிக்குது. இதுதான் விஷயமே. இதை யாரும் மறுக்க முடியாது. நமக்கு சக்தி எங்கிருந்து வருகிறது? நீரிலிருந்து அல்ல, நிலத்திலிருந்து அல்ல, நெருப்பிலிருந்து அல்ல, காற்றிலிருந்து அல்ல. இதையெல்லாம் உருவாக்கிய அணுதான். அணு ஆற்றல் தான் நமக்கு வருது. இப்போ நீங்க ஆகாயம் சொன்னாலும் அணுதான். இப்போ அணு ஆற்றல் தான் நமக்கு உற்பத்தி செய்கிறது, அந்த நோயற்ற வாழ்வை தருகிறது. சரிங்களா? ரைட். நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.